நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டு போனாலும் நம்ம மட்டும் ஒரு காம்படிஷன்ல கூட ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க முடியல. இந்த பிந்து என்ன உலக அதிசயமா உட்காந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா? இவ எப்பவுமே இப்படி பண்ண மாட்டாளே. ஆனா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருவா. நான் மட்டும் வாங்கவே மாட்டேன். எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டா. சீ. ஏய், என்ன குள்ள வந்து என்னை பத்தி என்னமோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. நான் மனசுக்குள்ள நினைச்சது உனக்கு எப்படி கேட்டுச்சு? ஏய் குள்ளவண்டு, மனசுக்குள்ள நினைக்கிறதா நினைச்சிட்டு இப்படி ஊருக்கே கேக்குற மாதிரி பேசுனா பக்கத்தால இருக்கிற எனக்கு கேட்காதாடி.
bindu, dhanya ரெண்டு பேரும் என்னம்மா பண்றீங்க?
அப்பா, எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் கலரிங் காம்படிஷன் வருதுப்பா, அதுதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அடடே, அப்படியா? பரவாயில்லையே. நெக்ஸ்ட் வீக் காம்படிஷனுக்கு இப்பிருந்தே ப்ராக்டிஸ் பண்றீங்களா? Very good, all the best குட்டீஸ்.
தேங்க்யூங்கப்பா. அப்பா, நான் எப்படியும் இந்த டைமும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவேங்கப்பா. எனக்கு ஃபுல் கான்ஃபிடென்ட் இருக்கு. நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேங்கப்பா. ஆமாம், அப்படியே வாங்கிட்டாலும் கடவுளே, இந்த டைம் நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும். இவளுக்கு தேர்ட் ப்ரைஸ் கூட வரக்கூடாது.
dhanya, நீயும் அக்கா மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த டைம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், ஓகேவா?
இவ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறான்னு எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க. இந்த டைம் எப்படியாவது நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறேனா இல்லையான்னு பாரு. அப்பா, அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவேன், வேணா பாருங்க.
bindu, dhanya, என்னடா தங்க பண்ணுறீங்க? home work complete பண்ணிட்டீங்களா ரெண்டு பேரும்?
அம்மா, நாங்க ஹோம்ஒர்க் எல்லாம் அப்புறமா பண்ணிக்கிறோம். நீங்க வந்து சொல்லி கொடுத்தாதான் நாங்க பண்ணுவோம். நாங்க நெக்ஸ்ட் வீக் வர கலரிங் காம்படிஷனுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோமா.
ஓ அப்படியா? Okay okay, very good. ஆமாம், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எப்படி அம்மா சொல்லாமையே எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற ஞான உதயமெல்லாம் வந்தது?
அம்மா, நான் எப்படியாவது இந்த டைம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும். நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. அம்மா, நான் காம்படிஷனுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நீங்க வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுங்கம்மா. எனக்கு நிறைய டவுட் இருக்கு, ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லி கொடுங்க. அம்மா, நான் தானே ஃபர்ஸ்ட் கேட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் இந்த காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும். ஃபர்ஸ்ட் இங்க வாங்க, எனக்கு சொல்லி கொடுங்க. அம்மா, எனக்கு மேக்ஸ் நிறைய டவுட் இருக்குமா, எனக்கு தெரியல. நீங்க வந்து சொல்லி கொடுங்க ப்ளீஸ்மா. அம்மா, இப்ப மட்டும் நீங்க எனக்கு வந்து சொல்லி தரல, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அம்மா, எனக்கு நாளைக்கு மேக்ஸ் டெஸ்ட் இருக்குமா, எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு, ப்ளீஸ்மா எனக்கு வந்து சொல்லி கொடுங்க. அவ சின்ன கிளாஸ் தானம்மா, இப்பதானம்மா ஸ்கூலுக்கு போறா, போக போக அவளும் என்ன மாதிரியே பழகிடுவாம்மா. நீ எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து சொல்லி கொடுமா. அம்மா, இப்ப மட்டும் நீங்க இங்க வரல, நான் ஹோம்ஒர்க்கே பண்ண மாட்டேன், நான் போறேன்.
ஐயய்யய்ய, home work பண்ணுறது கூட இவ்வளோ அக்க போகிறவங்க கூட. பேசாமல் ரெண்டு பேர்த்துக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுங்க. தெரியாததை மட்டும் என்கிட்ட டவுட் கேளுங்க. நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், யார் பக்கத்துலேயும் வந்து உட்காரல. நீங்களே எடுத்து வச்சு பண்ணுங்க. தெரியாததை அம்மா கிட்ட வந்து கேளுங்க. புரிஞ்சுதா ரெண்டு பேருக்கும்?
அம்மா, நான் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண மாட்டேன். இந்த காம்படிஷன்ல நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும். நீங்க வந்து எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சொல்லி கொடுங்க. ஏய் குள்ளவண்டு, ரொம்ப ஃபீல் பண்ணாத. நீ இப்பதானே ஒரு ஒரு காம்படிஷனா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்க, போக போக உனக்கு பிராக்டிஸ் ஆகிடும், ரொம்ப ஃபீல் பண்ணாத. நீ ரொம்ப ஓவரா பேசாத. அவ்வளோ அக்கறை இருந்தா அம்மா எனக்கு தான் சொல்லி தரணும், நீ எதுக்கு அம்மாவை கூப்பிட்டே இருக்க? நான் பெரிய கிளாஸ் படிக்கிறேன், நீ இப்பதானே சின்ன கிளாஸ் படிக்கிற, அப்புறம் என்ன உனக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா இன்னைக்கு எனக்கு தான் சொல்லி தரணும். அம்மா இங்க வாங்க. அம்மா, எனக்கு நாளைக்கு மேக்ஸ் டெஸ்ட் இருக்கு, நான் மட்டும் நல்லா பண்ணலன்னா மேம் என்னதான் திட்டுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லி கொடுங்கம்மா.
ஐயோ முருகா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
Dhanya மட்டும் அப்பா உனக்கு சொல்லித்தர, அம்மா பிந்தக்காக்கு சொல்லித்தரட்டும், ஓகேவா?
அதெல்லாம் முடியாது, அம்மா எனக்கு தான் சொல்லி தரணும். எருமை எருமை. அப்பா நீங்களே எனக்கு சொல்லி கொடுங்க. அம்மா நீ போய் அந்த குள்ளவண்டுக்கு சொல்லி கொடுப்போம்.
ஐயோ சாமி. ஹலோ அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க? அப்பா என்ன பண்ணுறாரு?
நாங்க வாரி இருக்கிறோம் சாமி, பொழுதோட புடிச்சு ஒரே மழை, வெளியவே போக முடியல. மாடு கண்ணையும் கூட அக்கட்டக்கட்ட பிடிக்க முடியல. போ அப்பாவும் நானும் கிழக்கு மேல உட்காந்துட்டு இருக்கிறோம்.
இங்கேயும் மழைதாம்மா, எங்கேயுமே வெளியவே போக முடியல. பாப்பாங்களுக்கு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றது கூட பெரிய தொல்லையாக இருக்குதும்மா.
பிள்ளை என்ன பண்றாங்க சாமி? நல்லா இருக்குதுங்களா? இந்த மழை துளியில் எங்காலும் சளி கிளி காய்ச்சல் கீச்சல் வந்துட போகுது. பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. இன்னும் அம்மா யாரு? அம்மியாவா? குடுங்கம்மா, நான் பேசணும்.
ஆமாம் தன்யா, இரு, அம்மா பேசிட்டு கொடுக்குறேன். அம்மா, என்னம்மா சொன்னீங்க? இங்கேயும் மழைதாம்மா. பாப்பாங்க நல்லாதாங்கம்மா இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்காங்கம்மா. நாளைக்கு ஹோம் ஒர்க்கெல்லாம் டெஸ்ட் எல்லாம் நிறையா இருக்குன்ட்டு அதான் பண்ண வச்சிட்ருக்கேன் நானும் அவரும்.
சரி சாமி, சரி சரி சரி. ஆனா போய் படிக்க வைவோம், சொல்லி கொடுவோம். நான் சும்மா தான் போன் பண்ணேன். சரி, ஆடி நோம்பிக்கு புள்ள மாப்பிள்ளை எல்லாரும் நேரத்துலயே வந்துருங்க. இன்னும் பிள்ளைகளுக்கு நோம்பிக்கு லீவா?
ஆமாங்கம்மா, பாப்பாங்களுக்கும் லீவ் தாங்கம்மா. நாங்கள் நேரத்துலேயே வந்துடுறோம்.
சரி சாமி, இந்த மழை துளியில எல்லாம் பார்த்து பத்திரமா நேரத்துலயே வாங்க. நான் வச்சிடுறேன், நீ போய் பிள்ளைகளை பாருவோம்.
ஆ சரிங்கம்மா, வச்சிருங்க. என்னங்க, அம்மா ஆடி நோம்பிக்கு நம்ம எல்லார்த்தையும் அங்கே ஊருக்கு வர சொல்கிறதுக்கு தாங்க கூப்பிட்டாங்க. எல்லார்த்தையும் வர சொல்கிறாங்க நோம்பிக்கு.
ஐயா, ஆடி நோம்பிக்கு ஊருக்கு போக போறோமே, ஜாலி.
ஓ, அப்படியா மகி? சரி சரி சரி, நம்ம நேரத்துலயே போகலாம்.
ம் சரிங்க.
அம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்கம்மா.
இதோ கொண்டு வரேன் தன்யா.
அம்மா, எனக்கு பசிக்குது, எனக்கு ஏதாவது வேணும்.
சரி சரி, கொண்டு வர. படிங்க படிங்க. டேய் சஞ்சய், இந்த மழையில் அங்கே என்னடா பண்ணுற? நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, படிக்கலாம் எழுதலாம், ஹோம்ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணலான்னு ஏதாவது இருக்குதான்னு பாரு அவனுக்கு. என்னடா பண்ணுற இன்னும் அங்கே? சஞ்சய், சஞ்சய், கூப்பிட்டே இருக்கிற, நல்ல காது கேட்குதா இல்லையா?
ஏமா கத்திட்டே இருக்கிற? இரு வரேன்.
இந்த பையனோட எனக்கு பெரிய தலைவலி. ஏதாவது சொல்கிற வேலையை செய்யறானான்னு வாரு. ஹலோ அம்மா, என்னம்மா பண்ணுற?
நான் இருக்கிறேன்டி தங்கம். நீயே சஞ்சு குட்டி மாப்பிள்ளையெல்லாம் என்ன பண்றீங்க?
நாங்கள் வர இருக்கிறோம்மா. அவர் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல. இங்கே ஒரே மழைம்மா, நைட் இருந்து நிற்கவே மாட்டேங்குது. இந்த சஞ்சு சொன்னால் கேட்காம இந்த மழை தண்ணியில் போய் ஆடிட்டு இருக்கிறான்மா.
ஐயோ, எங்கால் சளி கிளி புடிச்சிட போதே. அந்த வால் முளைச்சதை கூப்பிட்டு சீத்த படிக்க சொல்லி எழுத சொல்லலாமல்ல சாமி?
ஆ, நானா உன்ற வேறன்னு படிக்க வேண்டாம் எழுத வேண்டாங்கிறேன். அவன் அடங்க மாட்டான், போய் ஆடிட்டு இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறது? நானும் அப்பளையா உடிச்சு கத்திட்டே இருக்கிறேன், வரவே மாட்டேங்கிறான்மா.
ஐயோ ஆமாம் சாமி, எதையாவது பொறுமையா அன்பா சொல்லி கூப்பிட்டு அவனை படிக்கவே சாமி. இங்கேயும் பொழுதோட குடிச்சு ஒரே மலடி தங்கம். எங்கேயும் மாடு கண்ணுகளையும் கூட அக்கட்ட கட்ட பிடிக்க முடியலவோ.
ஆமாம்மா, இங்கேயும் அப்படித்தான். நானும் மாடு மாட்டுச்சாலையிலேயே கிடக்குது, இன்னும் வெளியிலையும் கூட பிடிக்கவே இல்லையம்மா. அதுக்கு போய் ஒரு கத்த பிள்ளை எடுத்துட்டு வரலான்னா அதுக்கும் கூட இந்த மழையோடவே மாட்டேங்குது. ஒரே நச நசன்ட்டே இருக்குதும்மா.
அது ஒன்று இந்த ஆடி 18 வரைக்கும் அப்படித்தாண்டி தங்கோ. சரி, நீங்க எல்லாம் ஆடி நோம்பிக்கு நேரத்துலயே வாங்க மாப்பிள்ளை கிட்டன்னு சொல்லு. ஏன் முன்னாடி நாளே வரையா சாமி?
சரிம்மா, நாங்கள் நேரத்துலேயே வந்துடுறோம். முன்னாடி நாளே வர முடியுமான்னு தெரியலைம்மா. இவன் ஸ்கூல்லேருந்தே லேட்டாக தான் வருவேன். நீ நோம்பி எப்போ? சனிக்கிழமை தானம்மா. வெள்ளிக்கிழமை வர முடியுமான்னு தெரியல. நான் சனிக்கிழமை காலையிலேயே நேரத்தில் எல்லாரும் வந்துடுறோம். சரியாம்மா?
ஆ சரி சாமி. ஆனா பார்த்து பத்திரமா வாங்க இந்த மழையிலையும் துளியிலும். ஏன் நான் இப்போத்தான் மகிக்கும் போன் பண்ணி சொன்னேன், அவளும் அப்படித்தான் சொன்னா, காலையில் தான் நேரத்தில் வர்றேன்னா. சரி அப்பா, ஆனால் எல்லாரும் நோம்பி அன்னைக்கு காலையில் தான் வருவீங்க. ஏன்?
ஆமாம்மா, அப்புறம் நான் என்ன பண்ணுறது? காலையில் நேரத்துலேயே வந்துடுறேன்.
சரி சாமி, சரி. ஆனா நீ போய் பையனை பத்திரமா பாரு. அது எங்காலும் மழையிலையும் துளிலையும் போய் ஆடி சளி கிளி பிடிச்சிட போகுது நோம்பினாலும். சரி சாமி, நான் வச்சிரட்டுமா?
ஆ சரிம்மா, வச்சிருங்க. அப்பா என்ன பண்ணுறாங்கம்மா?
அப்பா என்ன பண்றாரு? அப்பாவும் நானும் தான் எங்கேயும் வெளியே அக்கட்ட கிட்ட போக முடியலன்னு கிழக்கு மேல உட்காந்துட்டு இருக்கிறோம். சரி சாமி, சரி, நீங்க பார்த்து பத்திரமா வாங்க, நான் வச்சிடுறேன்.
ஆ சரிங்கம்மா, வச்சிருங்க.
ஒரு உலையில முன்னாடி நாள் வராதுங்கோ, எல்லாம் நோம்பி அன்னைக்கு தான் வர்றங்குதுகோ.
சரி சரி சரி, வரட்டுமா நீ. அப்புறம் நீ என்ன பண்றது? குழந்தைகளும் பள்ளிக்கூடம் போகணும். இந்த நோம்பினால் மழையும் வேற இப்படி பெய்யுது.
ஆமாங்கோ, இந்த மழை என்னமோ நச நசன்ட்டே கிடக்குது.
சரி சரி, எங்கேயோ துளி இல்லாத மாதிரி தெரியுது. நான் போய் மாட்டுக்கு ரெண்டு பில்லு எடுத்துட்டு வந்துடுறேன். நீயும் போய் ஏதாவது வேலை இருந்தா பாருவோம்.
ஆ சரிங்க அண்ணா.